வீடியோ பார்க்க வந்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டு நாட்களா மிகப்பெரிய அரசியல் பேசும் போல இருக்கக்கூடிய ஒரே விஷயம் katchatheevu. katchatheevu இந்தியாவிற்கு சொந்தமானதா, இலங்கைக்கு சொந்தமானதா, அல்லது இந்தியாவிற்கு சொந்தமான katchatheevu இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டதா? katchatheevu இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அதற்கான தீர்வுகள் என்ன? இந்தியாவிற்கு சொந்தமான katchatheevu இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுக்கப்பட்டால் அதை தாரை வார்த்து கொடுத்தது யார் அப்படின்ற பல கேள்விகள் உங்களுக்கு இருக்கும். அந்த கேள்விக்கான பதில் இந்த வீடியோ. வீடியோ ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பதினான்காம் நூற்றாண்டுல எரிமலை வெடிப்பின் காரணமாக இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையே உள்ள கடல் பரப்பில் பதினோரு மணல் திட்டுக்கள், அதாவது தீவுகள் உருவானது. அதுல ஒரு தீவு தான் katchatheevu. இருநூத்தி எண்பத்தி அஞ்சு ஏக்கர் பரப்பில் உள்ள katchatheevu ராமேஸ்வரத்திலிருந்து பன்னெண்டு மைல் தொலைவுல இருக்கு. இந்த katchatheevu உருவான காலகட்டத்தில் இந்த நாயக்கர்கள் வசம் இருந்துச்சு. இந்த katchatheevu பிறகு நாயக்கர்கள் ராமநாதபுரத்தை ஆண்டு கொண்டிருந்த சேதுபதி மன்னர்கள் வசம் ஒப்படைச்சிட்டாங்க. இலங்கையின் நெடுந்தீவுல இருந்தும் ராமநாதபுரத்திற்கும் மையமாக இருக்கக்கூடிய katchatheevu சேதுபதி மன்னர்கள் வசம் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாம் ஆண்டிலேயே katchatheevuல ராமநாதபுரத்தை சேர்ந்த ஒருவர் அந்தணர் கோயில் ஒன்றை கட்டியிருக்காரு. அந்த கோயிலுக்கு ராமநாதபுரத்துல இருந்து மீனவர்கள், மீனவ குடும்பங்கள் எல்லாம் போய் சாமி கும்பிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இலங்கையில் இருந்த மக்களும் அந்த கோயிலுக்கு சாமி கும்பிடுறதுக்காக வந்துகிட்டு இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்ச பிறகு ஜமீன்தார் ஒழிப்பு முறை சட்டம் அப்படின்றத கொண்டு வராங்க. அதன் மூலமாக மன்னர்களிடம் இருந்த சொத்துக்கள் அரசுடைமையாக்கப்படுது. அப்படி சேதுபதி மன்னர்களிடம் இருந்த katchatheevu இந்தியாவிற்கு சொந்தமாக அறிவிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் ராமநாதபுரம் மாவட்டத்தின் ஒரு அங்கமாக, ஒரு பகுதியாக katchatheevu அறிவிக்கிறாங்க. ஸோ இங்க இருந்து தான் இலங்கை வந்து katchatheevu எங்களோடது அப்படின்ட்டு சொந்தம் கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு அப்பொழுதே இந்திய பிரதமராக இருந்த ஸ்ரீ இந்திரா காந்தி அவர்கள் இலங்கைக்கு சுற்றுப்பயணம் செய்றாங்க. அதற்கு அடுத்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு இலங்கை அதிபர் ஸ்ரீ மாவா பந்தர் நாயகி அவர்கள் இந்தியாவுக்கு சுற்றுப்பயணமா வராங்க. அந்த சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி டெல்லியில திடீர் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்திடப்படுது. அந்த ஒப்பந்தத்தின்படி அந்த ஒப்பந்தத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, katchatheevuல தமிழகத்தை சார்ந்த மீனவர்கள், இந்திய மீனவர்கள்லாம் கிடையாது, ஏன்னா katchatheevuக்கு ரொம்ப அருகில் இருக்குது தமிழக மீனவர்கள். தமிழக மீனவர்கள் katchatheevu பகுதிக்கு மீன் பிடிக்க வரலாம், katchatheevuல ஓய்வு எடுக்கலாம். ஏன்னா கடலின் மையப்பகுதி இருக்கனால மீன் பிடிக்க வர மீனவர்கள் katchatheevuல ஓய்வு எடுக்கலாம். மீனவர்கள் அவங்க வலையை அங்க காய வைக்கலாம். அங்க இருக்க அந்தனார் கோயிலுக்கு மீனவ குடும்பங்கள் எல்லாம் சாமி கும்பிட வரலாம். இதற்கெல்லாம் எந்த விதமான தடையும் இல்லை, எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. ஆனால் katchatheevu இலங்கையின் வசம் ஒப்படைக்கப்படுகிறதுங்கிற ஒரு ஒப்பந்தம் கையெழுத்திடப்படுது.
அதை தொடர்ந்து மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்திடப்படுது. அந்த ஒப்பந்தத்தின்படி இதுவரைக்கும் katchatheevu பகுதியில் மீனவர்கள் மீன் பிடிக்க அனுமதி இருக்கு, மீனவர்கள் அங்க ஓய்வு எடுத்துக்கலாம், மீனவர்கள் அங்க வலைகளை காய வைக்கலாம்ன்ற அனுமதி இருந்துச்சுங்களே, அது எல்லாமே ரத்து செய்யப்படுது. தமிழக மீனவர்கள் katchatheevu பகுதியிலேயோ கச்சத்தீவில் ஓய்வெடுக்கவோ கச்சத்தீவில் வலைகளை காய வைப்பதற்கோ அனுமதி கிடையாது. அந்தோனியார் கோயிலுக்குமே திருவிழாவின் போது மட்டும்தான் வரணும் அப்படின்ற கட்டுப்பாடுகள்லாம் விதிச்சு இல இலங்கைக்கு முழுவதுமாக கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுக்குறாங்க. அப்போது இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த கேவல் சிங் தமிழகத்துக்கு வராரு. அன்னைக்கு முதலமைச்சர் இருந்த மு கருணாநிதி அவர்கள்ட்ட நாங்க கச்சத்தீவை முழுமையாக இலங்கையிட ஒப்படைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதற்கான ஒப்புதலும் வாங்கி முழுமையாக கச்சத்தீவை இலங்கை வசம் ஒப்படைத்தார்கள். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்கள் இருந்த பிறகு மீண்டும் ஆட்சிக்கு அண்ணா திமுக கட்சி வரும்போது அதன் முதலமைச்சராக செல்வி ஜெயலலிதா அவர்கள் பொறுப்பேற்கிறாங்க. அவங்க பொறுப்பேற்ற உடனே சட்டமன்றத்துல கச்சத்தீவை மீட்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க. ஆனா அந்த தீர்மானத்தால எந்தமான தீர்வும் கிடைக்கவில்லை. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு செல்வி ஜெயலலிதா அவர்கள் மீண்டும் சுப்ரீம் கோர்ட்ல katchatheevu தமிழகத்தை சேர்ந்தது, இந்தியாவோடது, இலங்கையிலிருந்து அதை பிரிச்சு இந்தியாவோட சேர்த்து வைக்கணும், இந்தியா கூட இலங்கை கூட போட்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்யணும் அப்படின்ற கோரிக்கைகளோட ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. ஆனா சுப்ரீம் கோர்ட் இது வந்து எங்களால தலையிட முடியாது, உள்நாட்டு பிரச்சனைகளை மட்டும்தான் சுப்ரீம் கோர்ட் தலையிட முடியும், இரு நாடுகளுக்கிடையே பிரச்சனையில சுப்ரீம் கோர்ட்டால எந்த விதமான தீர்வும் காண முடியாது அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை தள்ளுபடி பண்றாங்க. அன்னைக்கு மூடப்பட்ட katchatheevu வழக்கு, katchatheevu சம்பந்தமான பிரச்சனைகள் இன்னைக்கு திரும்ப பேசும்போது காரணம் என்ன அப்படின்னா, பாஜகவை சேர்ந்த அண்ணாமலை அவர்கள் katchatheevu சம்பந்தமான தகவல்களை ஆர்டிஐ மூலம் பெற்று கேட்டு பெற்றுள்ளார். எதுக்காக? இந்தியாவுக்கு கூட மீண்டும் katchatheevu இணைக்கிறதுக்காகவா, இலங்கை வந்து கச்சத்தீவை திரும்ப பிரிச்சு வாங்குறதுக்காகவா அப்படின்னு கேட்டா இல்ல. வெறும் தேர்தலுக்காகவும் தேர்தல் பிரச்சாரத்துக்காகவும் இந்த katchatheevu பிரச்சனை மூலமாக அவங்களோட வாக்கு வங்கியை அதிகமாக்குறதுக்கான நோக்கத்தோட மட்டும்தான். எதுக்காக இதை நான் இவ்வளவு ஆணித்தனமா சொல்றேன் அப்படின்னா, இந்தியாவால மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் இந்த ஆட்சியில வேற எந்த ஆட்சி வந்தாலும் இனிமே எக்காரணத்தை கொண்டும் இந்தியாவால கச்சத்தீவை இலங்கையிலிருந்து திரும்ப மீட்டு வாங்குறதுக்கான சாத்தியக்கூறே கிடையாது. இலங்கையே தானா முன் வந்து அவங்க இந்தாங்க வச்சுக்கோங்க katchatheevu உங்களோடது நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்தா மட்டும்தான் உண்டு. அதுலயும் இன்னொரு விஷயம் என்னன்னா, எக்காரணத்தை கொண்டும் இலங்கை கச்சத்தீவை தானாக முன் வந்து இந்தியாவுக்கு கொடுப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. இப்போது கச்சத்தீவை பத்தி பேசக்கூடிய அரசியல் தலைவர்களாகட்டும், ஆளுங்கட்சியாகட்டும், எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாத்துக்குமே தெரியும், எந்த முயற்சி பண்ணாலும் எந்த காரணத்தை கொண்டுமே கச்சத்தீவை மீண்டும் இலங்கையிலிருந்து பிரிக்கவே முடியாதுன்னு தெரியும். ஆனால் அந்த katchatheevu பிரச்சனையை வச்சு அந்த katchatheevu பிரச்சனையை இந்த தேர்தல் சமயத்துல பேசி அவங்களுக்கான வாக்கு வங்கியை அதிகப்படுத்திக்க முடியும். கச்சத்தீவை இந்த கட்சி தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கூட வாக்கு வங்கியை இவங்களுக்கு மாத்திக்க முடியும். இல்ல இவங்க தான் கொடுத்தாங்கன்னு சொல்லி இவங்க சொல்றது பொய்ன்னு சொல்லி அதற்கு மேல ஒரு கருத்தை சொல்லி அந்த வாக்கை இவங்க மாத்திக்கவும் முடியும். ஆக மொத்தம் இன்னைக்கு கச்சத்தீவுக்கான பிரச்சனை வெறும் தேர்தலை முன்னிட்டு தேர்தலுக்கான பொய் வாக்குறுதி வரும் பார்த்தீங்களா, அதே மாதிரியே தேர்தலுக்காக மட்டுமே இந்த பிரச்சனைகளை பேசப்பட்டு அவங்களுடைய வாக்கு வங்கிகளை அதிகப்படுத்துறதுக்காக மட்டுமே தாண்டி கச்சத்தீவை மீட்கிறதுக்காகவும் கிடையாது. இவங்க நினைச்சாலும் கச்சத்தீவை மீட்கவும் முடியாது. இதற்கான தீர்வு இலங்கையே முன்வந்து கச்சத்தீவை கொடுத்தால் மட்டும்தான் முடியும். இந்த katchatheevu பிரச்சனைலாம் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த katchatheevu பிரச்சனை உண்மையிலுமே இதுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்கு, இப்ப நடக்கிற அரசியலுக்கும் இந்த கச்சத்தீவுக்கும் என்ன சம்பந்தம், திரும்ப katchatheevu மீட்டு வாங்க முடியுமா அப்படிலாம் உங்க நண்பரோ உங்களுக்கு தெரிஞ்சவரோ நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. கச்சத்தீவுல இந்த பிரச்சனை இருக்கு, இதுக்கப்புறம்லாம் katchatheevu வாங்க முடியாது, அதை ஏன் வாங்க முடியாதுங்கிற விஷயத்தையும் வீடியோ ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்க சொல்லுங்க. வீடியோ ஃபுல்லா பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வணக்கம்.